ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்திங்கன்னா முழுக்கள் பயிற்சித்தாள் பதினேழு. இதில் ஆறுலேருந்து பத்து வரையும் நம்ம கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். இது ரெண்டாவது பார்ட் வீடியோ பாருங்கள். சுருக்கமான விடை தருக. ஆறாவது கொஷின் பாருங்கள். பின்வரும் குறிப்புகள் குறிக்கும் முழுக்களை எழுதுக. கூட்டலாக கழித்தலாக வருமா அந்த குறி போட்டு நம்ம முழு எண் எழுதணும். அப்போ பாருங்கள், கடந் ஃபஸ்ட்டு கொஷின், கடந்த குளிர்காலத்தை விட இந்த குளிர்காலத்தில் நாலு சென்டிமீட்டர் பனி அதிகம். அப்போ பாருங்கள், அதிகம்னா கூடுதல். அப்போ கூடுதல்னா கூட்டல் வரும். அப்போ மிகை, மிகைக்கு என்ன வரும்? கூட்டல் நாலு. அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள், மூணு லிட்டர் கொள்ளளவு குறைவு. அப்போ குறைவுன்னு சொல்லியிருக்காங்களே, குறைனா குறை எண். அப்போ குறைக்கு என்ன வரும்? கழித்தல் மூணுன்னு வரும். அதுக்கப்புறம் பாருங்கள், ஆறு படிகள் மேலே ஏறுதல். மேலே, அப்போ மேலேனா மிகையில் வரும். அப்போ கூ கூட்டல் ஆறுன்னு வரும். அதுக்கப்புறம் பாருங்கள், ஏழாவது கொஷின், கோடிட்ட இடத்தை நிரப்புக. ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள், கடல் மட்டத்திற்கு கழித்தல் ஐநூறு மீட்டர் கீழ் என்பதை எதிர்ச்செயல். அப்போது கூட்டல் ஐநூறு மீட்டருக்கு எதிர்ச்செயல் பார்த்தீங்கன்னா கூட்டல் ஐநூறு மீட்டருன்னு வரும். அப்போ கூட்டல் ஐநூறு. அதுக்கப்புறம் பாருங்கள், வடக்கு நோக்கி செல்லுதல் என்பதன் எதிர்ச்செயல். வடக்குக்கு எதிராக இருக்கிறது என்னது? தெற்கு. அப்போது இங்கே தெற்குன்னு வரும். அதுக்கப்புறம் பாருங்கள், வங்கியில் ரூபாய் வங்கியில் ஆயிரம் ரூபாய் வரவு வைத்தால் என்பதன் எதிர்ச்சொல். அப்போ இது கூட்டல்ல இருக்குது, அப்போ இதுக்கு கழித்தல்ல வரும். அப்போ கழித்தல் ஆயிரம். அதுக்கப்புறம் எட்டாவது கொஷின் பாருங்கள், பின்வரும் கூற்றிற்கு ஆம் அல்லது இல்லை என விடையளி உனது விடையினை நியாயப்படுத்துகன்னு கேட்டுக்கிறான். அப்போ ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்க, ஆ பூஜ்ஜியமானது மிகை முழுவும் அல்ல குறை முழுவும் அல்ல. அப்போ இது பூஜ்ஜியம் பார்த்தீங்கன்னா ஆமாம் கரெக்டு, இந்த கூற்று அவங்க சொல்லியிருக்கிறது கரெக்ட். அப்போது இது ஆமு. ஏன்னா மிகை முழுக்கும் குறை முழுக்கும் நடுவில் வரும் பூஜ்ஜியம், அதனால சரிங்களா. அதுக்கப்புறம் பாருங்கள், பூஜ்ஜியமின் எதிரெண் பூஜ்ஜியம் ஆகும். அப்போ இந்த கூற்று கூட சரி. அப்போ இது கூட ஆமுன்னு எழுதுங்க. அதுக்கப்புறம் மூணாவது கொஷின் பாருங்க, ஒவ்வொரு குறை முழுவும் பூஜ்ஜியம் மற்றும் மிகை முழுவை விட பெரியது. பாருங்க, ஒவ்வொரு குறை முழுவும், குறை முழு வந்து பெருசுன்னு சொல்றாங்க பூஜ்ஜியம் மற்றும் மிகை முழுவை விட. அப்போ இந்த கூற்று வந்து தவறு. அப்போ இது இல்லை. ஏன்னா ஏனெனில் ஒவ்வொரு குறை முழுவும் பூஜ்ஜியம் மற்றும் மிகை முழுவை விட குறைவு. புரிஞ்சுதுங்களா? குறைமுழு பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியமும் மிகை எண்ணை விட எப்பவுமே குறைவாக தான் இருக்கும். புரிஞ்சுதுங்களா? அதனால தான் இந்த கூற்று தவறு. அதுக்கப்புறம் பாருங்கள் ஒன்பதாவது கொஷின், பின்வரும் எண்களை எண்கோட்டில் குறிக்கவும் கேட்கிறான். ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள், பூஜ்ஜியத்திற்கு வலது புறம் ஆறு அலகுகள் நகருதல். இதுக்கு ஆறு அலகுகள் ரைட் ஹேண்ட் சைடுனா இந்த சைடு வரும். அப்போ ஆறு அலகுகள் சொல்லியிருக்காங்க. அப்போ பூஜ்ஜியம் பாருங்கள் இங்கே இருக்குதுங்களா? ஆறுனா இது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, ஆறு அலகுகள் நகர்த்திட்டோம். அப்போ ஆன்சர் என்ன வருது? ஆறு. அதே மாதிரி ரெண்டாவது கொஷின் பாருங்கள், பூஜ்ஜியத்திற்கு இடப்புறம் எட்டு அலகுகள் நகருதல். பூஜ்ஜியம் இங்கே இருக்குது, இதுக்கு எட்டு வந்து இடதுபுறம்னா கழித்தல்ல வரும். பாருங்கள் பூஜ்ஜியம் இங்கே குறிச்சிக்கோங்க. எட்டு அலகுகள்னால் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பத்தாவது கொஷின் பாருங்கள், இடம் வெப்பநிலை வந்து குத்துக்கிறாங்க. லடாக்கில் ஏழு டிகிரி செல்சியஸ் வரும், கார்கில்ல கழித்தல் நாற்பத்தெட்டு டிகிரி செல்சியஸ், சென்னையில் முப்பத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ், கன்சென்சங்காவில் பார்த்தீங்கன்னா கழித்தல் நாற்பது டிகிரி செல்சியஸ். அப்போ இது வச்சு மூணு கொஷின் கேட்டுக்கிறாங்க, அதுக்கு நம்ம ஆன்சர் எழுதணும். ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள், பின்வரும் எண்களை வெப்பநிலையின் அடிப்படையில் ஏறு வரிசையில் எழுதுக. அப்போது ஏறு வரிசையில் எழுதணும்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன நம்பர், சின்ன நம்பர்லேருந்து பெரிய நம்பருக்கு நம்ம போகணும். அப்போ சின்னது பார்த்தீங்கன்னா இதில் கழித்தல் நாற்பத்தி எட்டு, இது ஃபஸ்ட்டு வரும், இது செகண்டு வரும், அதுக்கப்புறம் இது தேர்டு வரும், இது ஃபோர்த்து வரும். புரிஞ்சுதுங்களா? அப்போது சின்ன நம்பர்லேருந்து பெரிய நம்பருக்கு நம்ம எழுதணும். அப்போது தேர் ஃபோர் ஏறு வரிசை is equal to கழித்தல் நாற்பத்தெட்டு டிகிரி செல்சியஸ், இதை விட இது பெருசு கழித்தல் நாற்பது டிகிரி செல்சியஸ், இதை விட ஏழு டிகிரி செல்சியஸ் பெருசு, இதை விட முப்பத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ் பெரியது. அதுக்கப்புறம் பாருங்கள் ஆ ரெண்டாவது கொஷின், அதிக வெப்பநிலை உள்ள இடம் அதிகமாக எங்கே இருக்குது பாருங்கள், இதுதான் முப்பத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ் சென்னையில் இருக்குது. அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா சென்னை. அப்படி இல்லைன்னா அதிக வெப்பநிலை உள்ள இடம் போட்டு சென்னைன்னு நீங்கள் எழுதலாம். புரிஞ்சுங்களா ஃபுல்லாக? அதுக்கப்புறம் பாருங்கள், குறைவான வெப்பநிலை உள்ள இடம் பார்த்தீங்கன்னா குறைவாக எதில் இருக்குது? இது கார்கில்ல. அப்போது கார்கில். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அப்படி இல்லைன்னா குறைவான வெப்பநிலை உள்ள இடம் போட்டு கார்கில்னு எழுதலாம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இதில் பத்து கொஷின் முடியும். அடுத்த வீடியோவில் பதினொன்றுலேருந்து பதினஞ்சு வரையும் நம்ம கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம்.